வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது சிகப்பு சோயா பீன்ஸு அவியல். அதுக்கு தேவையான பொருள்கள்: சிகப்பு பீன்ஸை நூற்றம்பது நல்லா ராத்திரியாக ஊற போட்டு நல்லா கழுவி போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா எண்ணெய், திருவுன தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பில்லை, கடுகு, உளுந்தம்பருப்பு, உப்பு. இப்போ பார்க்க போகலாமா? இது நல்லா ஊறிடுச்சு. கழுவி போட்டு குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்தால் போதும். இதில் தண்ணி ஊற்றுறேன். சின்ன கிளாஸால் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு விசில் வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ நாலு விசில் வந்து எடுத்துட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சி பார்த்தா தெரியும், தான் நல்லா வெந்துருச்சு. பயிரை நல்லா அரிசி எடுத்துட்டேன். இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட வேணாம். அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். இதில் தான் சத்து நிறைய இருக்குது. நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும். அதில் ரெண்டு காஞ்ச மிளகா வெட்டி வச்சுருக்கேன், இதையும் போடுறேன். அது நல்லா பொரியட்டும். மிளகா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு போடுறேன். பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையே போடுறேன். இதுலையே அதை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், பீன்ஸ் இதை போடுறேன். போட்டு இந்த தேங்காயும் போட்டு கிண்டி விட்றேன். கொஞ்சம் நல்லா தேங்காய் வதங்குற மாதிரிக்கே. ஆ, அவ்வளோதான். ரொம்ப நேரம் வைக்காதீங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்குது. இதனால் என்ன நன்மைகள்னா, கர்ப்பிணி பெண் சாப்பிட்டாங்க அவங்களுக்கு நல்லது, குழந்தைக்கும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, கண் பார்வை நல்லா தெரியும். சுகருக்காரவங்க சாப்பிட்டா சுகரை கண்ட்ரோலில் கொண்டுட்டு வரும். கெட்ட கொழுப்புகளை இது கரைக்கும். இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா நீண்ட ஆயுசோடு இருப்போம் நம்ம. இன்றைக்கி நீங்கள் பார்த்தது சோப்பு பீன்ஸை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.